சுப்ரீம் ஸ்டார் திரு சரத்குமார் அவர்களை பேச அழைக்கிறோம்.
நேரமின்மை காரணத்துக்காக மேடை இருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து என் உரையை துவங்குகிறேன். எல்லாரோட முக்கியமாக நான் பார்க்குறது என்னென்னா, எம்ஜிஆர் என் உயிருக்கு உயிராக இருந்த ரத்தத்தின் ரத்தமாக இருந்த ரசிக பெருமக்கள் உங்களுக்கு என்னுடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ரசிகனாக இருந்து இன்று வரை அவர்தான் எங்கள் தெய்வம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்கள் காலை தொட்டு வணங்குகின்ற அளவிற்கு என் பாசத்தை நான் பொழிகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சுமைதாங்கியில் வந்து யாருக்கோ எழுதின பாட்டு புரட்சி தலைவருக்கு வந்து சரியாக இருக்குன்றது போட்டு காமிச்சாங்க. நண்பன் அந்த பாட்டை பாடி காமிச்சேன். நான் எங்கே பாடி காமிச்சேன்னா, புனித் ராஜ்குமார் நான் ரொம்ப க்ளோஸ். அவர் மறைந்த பிறகு மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்ற பாடலை வந்து பாடி காமிச்சேன். அது உண்மையிலே புரட்சி தலைவர்களுக்கு வாரி வாரி வழங்கும் போது தெய்வமாகலாம், வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உரியோடு மெழுகை போல ஒளியை வீசலாம் அப்படின்னு வரிகள் அது வந்து புரட்சி தலைவருக்கு என்று எழுதப்பட்ட பாடல் என்று போல தான் தோன்றுகிறது. அதை இன்று சுட்டிக்காட்டிய அண்ணன் சைதை அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையில் என்னத்தை பற்றி பேசுறது, நான் உங்களோட ஒருத்தன் ரசிகன் தானா, அது பல முறை சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து புரட்சி தலைவரை பற்றி என்கிட்ட ஏதாச்சும் தப்பாக பேசினா அடிதான் வாங்குவாங்கன்னு பல முறை சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு பாசத்தை வைத்திருப்பவன், உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து அவரை விரும்புகிறவன் நான். ஆகவே தான் அவருடைய பாடல் வரிகள் தான் என் வாழ்க்கையினே சொல்லலாம். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அது வந்து உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸை பற்றி பேசியிருக்கார். காலை அந்த பாடல் நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா போதும், எந்த பாடலாக இருந்தாலும் சரி, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையான்னு பாடும் போதில் எந்த பாட்டை நீங்கள் போட்டாலும் காலைல ஒரு வீரியம் வந்துடும். சோம்பேறியாக எந்திரிச்சா கூட என்னடா பண்ணுறது, வாழ்க்கை எப்படி இருக்க அப்படின்னு நினச்சா ஒன்றும் வேண்டாம். புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பாடல் ஒன்று போட்டிங்கன்னா போதும், தன்னாலே எனர்ஜி தன்னாலே வந்துடும். ஆமாம், பூஸ்ட், அது ஒரு ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன் மாதிரி ஒரு வீரியம் தானாகவே வந்துவிடும். இந்த படத்தை நான் வந்து பார்த்துறேன். நான் பார்க்கும்போது எனக்கு வயசு இருபது, இன்னைக்கு இருபத்தஞ்சு, இருபத்தி நாலு. சரி, அது கரெக்டாக சரி, நன்றி நன்றி. ஏன்னா அந்த படத்தில் அவருக்கு வயசு ஐம்பத்தி ஏழு. புரட்சி தலைவர் அவர்களுக்கு அந்த காட்சியை நடிக்கும்போது அந்த பாடல் ஆடும்போது என்ன துள்ளலுங்க, இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் தோத்து விடுவார்கள். அப்ப அந்த வயசுல ஐம்பத்தேழு வயசுல இப்படி வந்து குதிச்சு ஆடிட்டு இருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒழுக்கம், தன் உடல் ஆரோக்கியம், சுவர் இருந்தாதான் சித்திரம் என்று சிறப்பாக புரிந்து வைத்திருக்கிற மனிதர் மாமனிதன் புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் அவர்கள். ஆரோக்கியம் இருந்தால் தான் எதுவுமே சாதிக்க முடியும். இன்னைக்கு அந்த ஆரோக்கியம் வந்து சீர்குலைத்து போகின்ற சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதை பற்றி ஒரு மூணாம் தேதி அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு கூட்டம் போட்டிருக்கின்றேன். ஏன்னா வருங்கால சமுதாயம், வருங்கால இளைய தலைமுறை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் உடல் ஆரோக்கியம் அவசியம். அதை புரட்சி தலைவர் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அவருடைய துள்ளல், அவருடைய எனர்ஜி எப்போ பார்த்தாலும். அமெரிக்காவிலேருந்து திரும்பி வரும்போது ஒரு பெட்டியில தான் வச்சு கொண்டு வருவாங்க, கூண்டுக்குள்ளே தான் இருப்பார் அப்படின்னாங்க. வந்து என்ன பண்ணார்? அவர் வந்த வேகம், உணர்ச்சி பார்த்து, ஆஹா என்னையா எதோலாம் சொல்லிட்டாங்க, தலைவர் இப்படி வந்து இறங்குறாரு அப்படின்னு. அப்புறம் புதிய பூமி படம் ஒரு விழாவுக்கு போறார் புரட்சி தலைவர் அவர்கள். அங்கே ரசிக்கிறாங்க, நான் இன்னும் பார்க்குறேன். அப்படியே வந்தார், கூட்டத்தில் வந்தார். அந்த மேடையில் ரெண்டு தாவு தாய் மேலே போயிட்டார். அதை பார்க்க நம்ம எப்படி இருக்குன்னா, என்னப்பா வயசே ஆகாது போல இருக்கு தலைவனுக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியது. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். அதை பாருங்க, ஒரு வருடத்துக்கு முன்னால் ரிலீஸ் ஆனது உலகம் சுற்றும் வாலிபன் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த பாடல், இந்த படம் சிரித்து வாழ வேண்டும், அதுலயும் ஒரு கருத்து. சிரித்து வாழ வேண்டும், வீரர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிற உழைப்பில் வாழ்ந்திடாதே. இவ்வளவு அழகா சொல்றாரு. எல்லாமே தத்துவங்கள் தான், புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு வாழ்ந்தாலே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைந்துவிடும் என்ற ஒரு மாமனிதன் தான். அது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது, யார் ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஈர்ப்பு சக்தி இன்னைக்கு வச்சிருக்கீங்கன்னா எங்கெல்லாம் வந்திருக்கீங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர், பெங்களூரு, பழனி, அனைத்து ஊர்களும் இன்னைக்கு வந்து இந்த திரைப்படத்தை வந்து ஆனந்தா சுரேஷ் சொல்லும்போது கேட்டுட்டு இருந்தேன். எவ்வளோ செலவாகுது சார் இதை பண்ணுறதுக்குன்னு கேட்டேன். செலவு பற்றி எதுக்கு இங்கே பேசுறீங்கன்னு. இல்லைங்க, இது என் படம்லாம் கூட ரிலீஸ் பண்ணிடலாம் போல இருக்கு இப்படி. ஏன்னா நாட்டாமை சூரிய வம்சம் முப்பது ஆண்டுகள் இதே தியேட்டர் நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் விழா நடந்திருக்கு. அப்போ எல்லாத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா பலரும் இப்போ நீங்களாம் வந்து இப்போ வந்து பார்க்குறீங்க, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா, நமக்கு இப்போ இருக்க இளைஞர்கள் இந்த படத்தெல்லாம் பார்க்க வாய்ப்பு இல்லாதவர்களை மீண்டும் பார்க்க வைக்க வேண்டும் என்று எண்ணம் வந்த ஆனந்த பிக்சர்ஸ் சுரேஷ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் சித்ரா நான் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். ஏன்னா இது என்னன்னா, இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் இந்த படம்லாம் பார்க்காம இருப்பாங்கல்ல, ஏதோ டிவியில பார்க்கலாம். ஆனா தியேட்டரில் வந்து அந்த தியேட்டருக்கு வர வர வைக்கிறதுக்கான ஈர்ப்பு சக்தி கொண்ட மனிதரின் படத்தை நீங்க வெளியிடலாம். ஆக ஒவ்வொருவரும் பழைய படங்களை, பார்க்காத படங்களை கொண்டு வந்து தியேட்டர் கொண்டு வந்து சேர்த்தோம்னா அதை பார்க்க கூட்டம் வரும் என்பதற்கு நீங்கள் எல்லாம் அடையாளம்.
அதனால் அதிகமாக பேசணும். இந்த மாதிரி விழாவில் கூப்பிட்டு அரை மணி நேரம் கொடுத்தா நான் ரொம்ப குறைவாக தான் பேச முடியும். ஏன்னா படப்பிடிப்பு தளத்திலிருந்து வருகிறேன் என்று அவருக்கே தெரியும். ஏன்னா அது என்னுடைய ரவிக்குமார் அவர்களின் தயாரிப்பில் இருக்கின்ற படம். அங்கே போக வேண்டியிருக்கு. அது அவங்கள சந்திச்சதில் மகிழ்ச்சி. வருகை இருந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் குறைவான நேரம் வந்தாலும் நிறைவான ஒரு விழாவுக்கு வந்த பெருமையுடன் இங்கிருந்து விடைபெறுகின்றேன். பிரியா விடைபெற வேண்டிய சூழல். சித்ராபிஷம் சொல்லும் போதே தெரியும், இது அரை மணி நேரம் விழா கிடையாது. அரை மணி நேரம் விழா வந்து புரட்சி தலைவரை பற்றி ஒரு அரை மணி நேரம் விழா எடுக்க முடியுமா? அது மயில்சாமி நல்ல வேளை என் முன்னாடி பேசலை. அவர் முன்னாடி விட்டுருந்தீங்கன்னா நான் இங்கேருந்து போயிருக்க முடியாது. ஏன்னா ஏன் போயிருக்க முடியாது, அவ்வளோ நேரம் பேசுவான்றதுக்காக இல்லை. அவர் சொல்கின்ற ஒவ்வொன்றும் சும்மா ஆணி போல நங்கு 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 நடிச்சிடும். அப்படியே மூச்சு அவருக்கு. புரட்சி தலைவர்னா மயில்சாமிக்கு மூச்சு. அந்த அளவுக்கு பாசமுள்ள மனிதர்கள் எல்லாமே இருக்கும். அதில் அடுத்த முறை இதோட சிறந்த ஒரு விழாவாக மாலை நேரத்திலே நீங்கள் நடத்துவீர்கள் நம்பிக்கை. அனந்தாபிஷேக் சுரேஷ் எந்தெந்த படம் இருக்கோ எல்லா படத்திலும் மீண்டும் டிஜிட்டலைஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க சார். கூட்டத்தை வந்து தியேட்டருக்கு வர வைக்க நம்மால் முடியும். ஆமா, அதுதான் சொல்றேன். முதல்ல அதுதான் ஆரம்பிப்போம். புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் படத்தை ஒவ்வொன்றையும் ரிலீஸ் பண்ணும்போது இன்னைக்கு நம்ம சபதம் எடுத்துக்குவோம். அந்த படத்தை வந்து கூட்டம் வந்து என்னப்பா கூட்டம் வெளியே டிக்கெட்டே கிடைக்கலன்னு சொல்ல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வர படங்களுக்கெல்லாம் தானாவே கூட்டம் வந்துடும். It is an example. இது நிஜமா பார்க்குறேன், இப்படி பார்க்கும்போது ஒரு நல்லா இருக்கு. ஆமா, அதனால எல்லாமே சிறப்பாக நடக்கும். என்னை போல வாலிபர்கள் இந்த படத்தை பார்க்க டைம் இருக்கு. நான் ரெஜிஸ்டர் பண்ணோம். ஏன்னா இருபத்தி நாலு வயசு எனக்கு, அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கணும். முத்தனை வந்து எனக்காக ஒரு காஸ்டியூம் தைச்சு தரணும், நிச்சயமாக வருவேன். தைக்கலைன்னு சொன்னீங்க, நான் தீவிர ரசிகன், தைக்க மாட்டேன்ட்டீங்க. உங்கள் கையை தொட்டு என் காஸ்டியூம் வந்து பிடிச்சி கையை பிடிச்சி கொடுத்துட்றேன், அதுலயாச்சும் கொஞ்சம் பவர் வரட்டும்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த விழாவுக்கு வந்தது மகிழ்ச்சி. பெருமைப்படுத்த அனைவருக்கும் மீண்டும் ஒருவரை மாபெரும் ஒரு விழாவில் நாம் சந்திப்போம் என்று கேட்டுக்கிட்டு விடைபெறுகின்றேன். ட்ரெய்லர் ஏதோ வெளியிட சொன்னீங்க, அது வெளியிட்டா நல்லா இருக்கும். இதுக்கு ட்ரெய்லரே வேண்டாங்க, நம்ம படமே பார்த்துட்டே இருக்கோம், தொடர்ந்து பார்க்குறோம். அதில் அந்த படத்தில் நான் பார்த்துருக்கிறது பார்த்தா ஒரு அந்த சாங்கில் லதாமா வந்து நான் பார்க்க பார்க்குறேன், பத்து பதினஞ்சு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இன்றும் அதே மாதிரி தான் இருக்காங்க. அது சொல்லாம இருக்க முடியல. ஏன்னா நாங்களாம் இப்படி பார்த்து இன்னைக்கு பார்த்து இன்னைக்கு தான் இங்கே உட்காந்து அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கேன் தெரிய. இதே தான் நம்ம அப்பயும் பண்ணியிருக்கோம். தியேட்டரில் வந்து என்ன டிக்கெட் கிடைக்குதோ, மார்னிங் ஷோ போவேன் கிடைக்கலையா, மத்தியானம் போவேன் கிடைக்கலையா, ஈவினிங் நைட்டு பார்க்காம வீட்டுக்கு போக மாட்டோம். புரட்சி ஒரு படம் ரிலீஸ் ஆனா எங்கள் அப்பா கிட்ட அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி இன்னைக்கு இங்கே உட்காந்து இந்த படத்தை பார்க்கும்போது பிரமிப்பு அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கு எல்லாமே. அதனால அவங்க கூட பயணித்தவர்கள்லாம் பக்கத்து நம்ம உட்கார்ந்துருந்தாலே நமக்கு பெருமை தான்.
புரட்சி தலைவர் கூட பயணித்தவர்கள் கூட இப்போ நடித்தவர்கள் கூட நான் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கனால பெருமை. அவங்க இங்கே நம்ம மத்தியில் இருப்பதே மிகப்பெரிய பெருமை. நான் நிறைய பெருமைகள் இங்கே இருக்கு. இருந்தாலும் இதை பற்றி மீண்டும் பல மேடைகள் நாம் சந்திப்போம். உண்மையான ரசிகராக பக்தராக என்றும் இருப்போம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கலந்த வணக்கத்தை விடைபெறுகின்றேன். ஜாதி மத மொழிபேதமற்ற புதிய சமுதாயத்தை உருவாக்க பாடும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.